மறைந்தும் மறையாத மாணிக்கங்கள் எனும் வகையில் ஸ்ரீலங்கா நாட்டின் தென்மாகாணத்தின் தலைநகராம் காலி நகரத்திலே சன்மார்க்கத்துறையிலே, கல்வித்துறையிலே, கலைத்துறையிலே, அரசியல் துறையிலே, பொதுநலத்துறையிலே என்று மட்டுமல்ல தொழிற்துறைகளிலும் கூட சிறந்து விளங்கியோரின் வரலாற்று தகவல்களை இன்ஷா அல்லாஹ் விளக்கமாகவோ சுருக்கமாகவோ எங்களுக்கும் கிடைக்கும் தகவல்களை கொண்டு GINTOTA CREATION நேயர்களுக்காக GINTOTA CREATIONS YouTube சேனலிலே பதிவிடுவதற்கு இதனை இயக்கும் முன்னாள் ஆசிரியர் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர் அவர்களும் கலைஞர் அஹமத் சரீப் அவர்களும் அவர்களுடன் துணையாக கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர் எனும் புனைப்பெயர் கொண்டுள்ள நானும் முடிவு பண்ணி உள்ளோம் என்பதால் அந்த முடிவின்படி இன்ஷா அல்லாஹ் மறைந்தும் மறையாத மாணிக்கங்கள் எனும் வகையிலே முதல் பதிவாக இப்பொழுது நாங்கள் வெளியிடப் போவது மறைந்தும் மறையாத மாணிக்கம் சங்கைக்குரிய அஹ்மத் இப்னு முபாரக் மவ்லானா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் வரலாற்றிலிருந்தும் சிறு துளி அளவைத்தான் காட்சியளிப்பது காலி தலாபிட்டிய ஜுமா பள்ளிவாசல். அன்னாரின் ரவ்லா சரீப் அமைந்துள்ள இடம் இங்குதான். இனி வாருங்கள், அன்னாரின் புனித வரலாற்றிலிருந்தும் சிறு துளி அளவையாவது கேட்போம். அஹ்மத் இப்னு முபாரக் மவ்லானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யெமன் நாட்டிலே ஹழரல் மவ்த் என்னும் நகரிலே பிறந்தவராம். ஆரம்ப கல்வியை தனது ஊரிலேயேதான் பெற்றுக்கொண்டாராம். அதன் பின்னர் புனித மக்கா நகரத்துக்குச் சென்று அங்கு மாபெரும் அறிஞராக திகழ்ந்த அஷ்ஷெய்க் உஸ்மானுல் மீர்கானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கல்வி கற்றாராம். பின்னர் எகிப்துக்கு வந்து எகிப்தின் தலைநகராம் கெய்ரோவில் அமைந்துள்ள அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தில் கல்வியை தொடர்ந்தாராம். அங்கே செய்ஹுல் அஸ்ஹர் இமாம் இப்ராஹிம் அல் பஜூரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கல்வி கற்கும் வாய்ப்பையும் பெற்றுக்கொண்டாராம். மவ்லானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது இளமானி பட்டத்தை பெற்றுக்கொண்டதும் அங்குதானாம். பிந்திய காலத்தில் அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தில் தனது கல்வியை முடித்துக் கொண்டு சில காலம் அங்கேயே தங்கியிருந்து சன்மார்க்க பணி செய்துவிட்டு தன்னோடு படித்த நண்பர்களில் ஒருவரான அஷ்ஷெய்க் உமர் அப்துல்லாஹ் பாதிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடன் சேர்ந்து கப்பலேறி இந்தியாவில் மலாபர் நகரை வந்தடைந்தாராம். சில காலம் ஜிப்ரி மவ்லானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களது வீட்டில் தங்கியிருந்து சன்மார்க்க பணியில் ஈடுபட்டார்களாம். அதன்படி இந்தியாவிலே பற்பல இடங்களுக்கும் பயணம் செய்த மவ்லானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு மாபெரும் அறிஞரும் சூபியுமாக இருந்த செய்ஹு முஹம்மது அமீன் எபந்தியில் காதிரி ஷாபியி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சந்தித்து அவர்களோடும் பல வருடங்களை கழித்தார்களாம். காலப்போக்கில் அன்னாரது அறிவு ஞானத்தையும் நட்பண்புகளையும் கண்டு திருப்தி கொண்ட செய்கு முஹம்மது அமீன் எபந்தியில் காதிரி ஷாபியி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அஹ்மத் இப்னு முபாரக் மௌலானா அவர்களுக்கு காதிரியா தரீக்காவின் கிலாபத்தை வழங்கினார்களாம். அதன் பின் அங்கிருந்து காயல்பட்டினத்துக்கு வந்து அங்கே இருந்த நாதாக்களினதும் ஆசிகளை பெற்றுக்கொண்டு ஸ்ரீலங்கா நாட்டை வந்தடைந்தார்களாம். பின்னர் காயல்பட்டினத்தில் வைத்து சந்தித்து ஆசி பெற்றோரில் ஒருவரான செய்கு முஸ்தபா ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களை மறுபடியும் சந்தித்தார்களாம். அன்னாரை தனது செய்காகவும் ஏற்றார்களாம். தொடர்ந்து மகான்கள் இருவரும் காலி, திஹாரிய, கஹட்டோவிட்ட, மல்வானை போன்ற பல இடங்களுக்கும் பயணம் செய்து தக்கியாக்களை கட்டுவித்தும் ராத்தீபு மஜ்லிஸ்களை ஏற்படுத்தி மக்களை ஒன்று கூட்டியும் காதிரியத்துன் நபவியா தரீக்கா என்னும் நேரான பாதையில் சகலரையும் அணிவகுத்தார்களாம். அம்மகான்களின் கண்காணிப்பில் கட்டப்பட்ட திஹாரிய பைத்துல் முபாரக் தக்கியா, பேருவளை பைத்துல் முபாரக் தக்கியா ஆகியனவற்றில் காதிரியத்துன் நபவியா தரீக்காவின் தலைமையகமாக பேருவளை பைத்துல் முபாரக் தக்கியா சிறப்பு கண்டதாம். மல்வானை அல் முபாரக் தேசிய பாடசாலை, காலி தடாலி அல் முபாரக் பாடசாலை ஆகிய பாடசாலைகள் அன்னாரின் புனித நாமத்தை தான் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கின்றனவாம். அஹ்மத் இப்னு முபாரக் மௌலானா ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள்தான் பிற்காலத்திலே காதிரியதுன் நபவியா தரீக்காவின் கிலாபத்தை செய்கு முஸ்தபா ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுக்கு வழங்கினார்களாம். தனது இறுதிக் காலத்தில் தென்மாகாணத்தின் தலைநகர் காலியிலே தங்கியிருந்த முபாரக் மௌலானா ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தாறு ஆகிய ஹிஜ்ரி ஆயிரத்து இருநூற்று எண்பத்தி இரண்டில் ரபிஉல் அவ்வல் மாதம் பிறை ஏழில் மறைந்தும் மறையாத மாணிக்கமானார்கள்.
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
மறைந்தும் மறையாத மாணிக்கங்களாக ஞாபகப்படுத்துவதற்கு GINTOTA CREATIONS நேயராகிய உங்களிடமும் தகவல்கள் இருந்தால் நீங்களும் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு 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 ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று நான்கு. இந்த இலக்கத்தில் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர் அவர்கள் பதிலளிப்பார். இனி வழக்கம் போல பிரதியாக்கமும் ஒழுங்கமைப்பும் அஹமத் சரீப், ஆலோசனையும் ஒலி ஒலிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், தயாரிப்பு GINTOTA CREATIONS. இன்ஷா அல்லாஹ் இன்னுமொரு பதிவிலும் சந்திக்கும் வரை நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர்.